எல்லாருமே நம்ம சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நம்ப ஆரம்பிக்கிறாங்கன்ற தைரியம் உங்களுக்கு வந்து அந்த வெளிச்சத்தின் 3 நிமிடம் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை யாரும் கேட்கல, நான் இதை வீடியோவாவது பண்ணி போட்டுறேன் அந்த மாதிரி பண்ணீங்களா?
ரெண்டு டைப் இதில் இருக்கு.
ம்.
ஒன்று, இதை கேட்க விரும்பாத ஜனங்கள் இருக்கிறாங்க, கேட்க விரும்பாதவர்கள், சரியா?
ஓகே.
இன்னொன்று, நம்மளுக்கு வழி இருக்கா அப்படின்னு தேடுற ஒரு குரூப் இருக்கு, வழி இருக்கா தேடுற ஒரு குரூப் இருக்கு. அல்டிமேட்லி இந்த சந்தோஷம் வந்து எதன் அடிப்படையில் இல்லைன்னா, மக்களோட ரெஸ்பான்ஸ் அடிப்படையில் இந்த ஹாப்பினஸ் இல்லை. இதை டிபெண்ட் பண்ணி இல்லை, மக்கள் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கங்கிறத பேஸ் பண்ணி டிபெண்ட் பண்ணி நான் இருக்கிறேன்னா நான் என்டர்டைனர் ஆயிடுறேன். என்டர்டைனர்ஸ் தான் என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நான் அதை பேஸ் பண்ணி போக முடியும். ஊழியக்காரன் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத பேஸ் பண்ணி போறவன் இல்லை ஊழியக்காரன். ஆண்டவர் உங்களுக்கு உங்க லைஃப்பை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு என்ன கன்வே பண்ண சொல்றாரோ அதை கன்வே பண்றவனுக்கு பேர் தான் ஊழியக்காரன். ஸோ அந்த பார்ட்ல நான் மக்களுடைய ரெஸ்பான்ஸை மைண்டில் எடுக்கவே இல்லை. ஆரம்ப டைம்ல ரொம்ப நெகட்டிவாக இருக்கும்.
ம்.
காலையில எந்திரிச்சு ஃபோனை பார்ப்பேன், நீ ஒரு அந்தி கிறிஸ்து அப்படின்னு இருக்கும், நீ வந்து அப்படியா, நீ பேய் பிடிச்சவன், அது ஏன்னா இது தப்பு, நீங்க செய்யறது இது தவறு, இந்த தவறுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நான் சொல்றதுனால அது மக்களுக்குள்ள, அதாவது மாறக்கூடாதுன்னு ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்களுக்கு அது ட்ரிகர் பண்ணி விடும் ஆப்வியஸா.
எந்த மாதிரி இருக்கும்? ஆ. எதனால?
அதுல டவுட்டே வேண்டாம், மாறக்கூடாது. அதான் இப்போ நிறைய காரியங்கள் இருக்குல்ல, என்ன செஞ்சாலும் இயேசு உன்னை நேசிக்கிறார், என்ன செஞ்சாலும் பிரச்சனை என்னன்னா அவர் நம்மளை நேசிக்கிறாரு, ஆனா அவர் இல்லை நம்மளை நரகத்துல தூக்கி போடுறது, நம்மளுக்குள்ள இருக்கிற பாவம் தான் நம்மளை நரகத்துல தூக்கி போடுறது.
ம். நிச்சயமா.
அவர் நம்மளை நேசிக்க தான் செய்யறாரு, நேசிக்க போய் தான் என்னையெல்லாம் தேடி வந்திருக்கிறாரு, இல்லாட்டி எப்படி வந்திருப்பாரு? கொடுமையான பாவியா இருந்தா என்னையெல்லாம் தேடி வந்திருக்கிறாருல, நேசிக்க போய் தான் வராரு. ஆனா எதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், எதுக்காக இவ்வளவு சீரியஸா பேசுது பிரசங்கம் பண்றாங்க அப்படின்னா சிம்பிள் தான், ஏசப்பா உன்னை நேசிக்கிறார், நீ எவ்வளவு கீழ்த்தரமா இருந்தாலும் ஸ்டில் he loves you. ஆனா உனக்குள்ள இருக்கிற பாவம் மாறாத வரைக்கும் நம்ம பரலோகத்து சைடு போக முடியாது, நம்ம நரகத்துக்கு எலிஜிபிளான கேண்டிடேட். அந்த ஒரு விஷயம்தான் ஸ்ட்ரெயிட்டா போகிறதற்கு யார் என்ன பேசினாலும் சரி, என்ன நம்மளை திட்டுனாலும் சரி, எவ்வளோ கடினமாக பேசினாலும் சரி, ஸ்ட்ரெயிட் ஃபேஸாக நம்ம போகிறதற்கு நம்மளை டிரைவ் பண்ணுற ஒரே ஃபேக்டர். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு டாக்கு செயின் கட்டியிருக்கு, அந்த டாக் வந்து செயின் கட்டி இருக்கு. அப்போ அப்பா வந்து வீட்டுக்கு வரார், அந்த வீட்டோட ஓனர் வரார். அப்போ வந்த உடனே அந்த டாக் என்ன செய்யுதுன்னா, அவங்க அப்பாவை பார்த்தோன்னா பயங்கரமாக எக்ஸைட் ஆகுது, தவ்வுது, குதிக்குது, என்னென்னமோ பண்ணுது. ஆனால் நீங்கள் அங்கே நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அதுக்கு என்னதான் தவ்வுனாலும் குதிச்சாலும் அதால் அப்பா வந்து தொட முடியல.
சங்கிலியால் கட்டப்பட்டு.
சங்கிலியால அது செயின்ல மாட்டி கிடக்கு. அது ஆனா ஆசைப்படுது, தவ்வுது, குதிக்குது, எல்லாம் பண்ணுது, ஆனா செயின் இருக்கு. இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரினா, இப்போ அந்த அப்பா பக்கத்துல வந்து ஒரு பிஸ்கெட் போடுறாரு. பிஸ்கட் போட்டோன்னா பிஸ்கெட்டை வாங்கிட்டு அது ஆஃப் ஆயிருது, டக்குன்னு உட்காந்துருது, செயின் மாட்டிருக்கேன்லாம் அதுக்கு தோண மாட்டேங்குது. இது ரெண்டாவது கேட்டகரி. இது ரெண்டாவது கேட்டகரினா என்ன மீன் பண்றேன் அப்படின்னா, ஏசப்பா நம்மளை தகப்பனா இருக்கிறதுனால நம்ம பாவமே செஞ்சாலும் சில வேளைகள் தடுமாறி ஆண்டவரை விட்டு தூரம் போனாலும் நம்ம பிள்ளை ஆயிட்டான்னு சொல்லிட்டு அப்பப்ப சில அனுகூலங்கள்லாம் தராரு.
பிஸ்கெட் போடுறாரு.
வேலை கொடுப்பாரு, நல்ல பொண்ணு கல்யாணம் கொடுப்பாரு. இது எல்லாம் பிஸ்கட்டு. இந்த பிஸ்கட்டை வாங்கின உடனே நம்மால் என்ன செஞ்சிருவான்னா, பிஸ்கட்டை பார்த்துட்டு தெய்வத்தை விட்டுருவான். தெய்வத்தை விட்டு சூப்பரா பிஸ்கட்டுன்னு சொல்லிட்டு. ஆனா அவன் செயின்ல இருக்கிறாங்கிறத இன்னவே உணரல. நம்ம அப்பாவை போய் பிடிக்கல, நம்ம அப்பாவை போய் கொஞ்சலைன்னு அது அவனுக்கு தெரியல. ஆனா அதுவே செயின் உடஞ்ச உடனே அந்த நாய் என்ன செய்யுதுன்னா, ஓடி போய் அந்த ஓனரை எவ்வளவு கொஞ்ச முடியுமோ கொஞ்சி கட்டி தழுவி என்னென்ன பாசத்தை காமிக்க முடியும். இதை தான் சொல்றேன் ட்ரூ டெலிவரன்ஸ். உண்மையான டெலிவரன்ஸ் இதுதான். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத பட்சத்துல நாம் அந்த ஃபேக்கான டெலிவரன்ஸ்ல ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருப்போம். அது பேய்க்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நீங்க எங்க வர போறீங்கன்னா பாதாளத்துக்கு தான் வர போறீங்க. நீ என்ன, நீ சந்தோஷமா பாடு, ஆராதி, துதி, என்ன வேணாலும் செய், ஆனா you are chained.
நிச்சயமா. S.
அப்ப ஆண்டவர் அதுல இருந்து என்னை விடுவிச்ச உடனே தான் நம்மளால அமைதியா இருக்க முடியல.